இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலி மதுபானங்கள் தயாரிப்பு புதுச்சேரியிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்த அதிமுக வலியுறுத்தல். ராஜிவ்காந்தி நினைவு தினம் சிலைக்கு முதல்வர், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை. முன்னாள் பிரதமர் ராஜிவ்காந்தியின் நினைவு நாளை ஒட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜிவ்காந்தியின் நினைவு தினம் இன்று புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள ராஜிவ்காந்தியின் சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, துணை சபாநாயகர் ராஜுவேலு, அமைச்சர் சாய் சரவணன், அரசு கொறடா ஆறுமுகம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து மும்மத பிரார்த்தனை செய்யப்பட்ட நிலையில் வன்முறை எதிர்ப்பு உறுதிமொழி முதலமைச்சர் ரங்கசாமி வாசிக்க அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் MP தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
அகிம்சை, சகிப்புத்தன்மை ஆகியவற்றில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருப்பதால் எல்லா வகையான வலிமையுடன் எதிர்க்க இதன் மூலம் மெய்மை முறையில் உறுதி செய்கிறோம். எல்லா மக்களிடம் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளுதல் ஆகியவற்றை போற்றி ஒழுகி மேம்படுத்தவும் மனித.
அமரர் ராஜீவ் காந்தி புகழ். கம்ப்யூட்டர் புரட்சியை கொண்டு வந்த அமரர் ராஜீவ் காந்தி புகழ். கம்ப்யூட்டர் புரட்சியை கொண்டு வந்த அமரர் ராஜீவ் காந்தி புகழ். பஞ்சாயத்து ராஜ்யத்தை கொண்டு வந்த அமரர் ராஜீவ் காந்தி புகழ். அமரர் ராஜீவ் காந்தி புகழ். நம்ம தலைவர் ராஜீவ் காந்தி புகழ். நம்ம தலைவர் ராஜீவ் காந்தி புகழ். இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி. அமரர் வீர வணக்கம், வீர வணக்கம். அமரர் ராஜீவ் காந்தி புகழ். வீர வணக்கம்.
தமிழக டாஸ்மாக்கில் விற்பனை செய்யப்படும் மதுபானங்கள் அனைத்தும் புதுச்சேரியில் இருந்து போலியாக தயாரிக்கப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளது என்றும் இதனை அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழக அரசால் விற்பனை செய்யப்படும் டாஸ்மாக் மதுபானங்கள் புதுச்சேரி மாநிலத்தில் போலியாக தயாரிக்கப்பட்டு தமிழகத்தில் உள்ள கடைகளில் போலி மதுபானம் விற்பனை செய்யப்படுவதாகவும், புதுச்சேரியில் இருந்து தினசரி குறைந்தது 1 கோடி ரூபாய்க்கு மேல் போலி மதுபானம் தயாரிக்கப்படுகிறது எனவும், ஒரு நாளைக்கு 1 கோடி என்றால் மாதத்திற்கு 30 கோடி, ஆண்டுக்கு சுமார் 400 கோடி ரூபாய் அளவிற்கு புதுச்சேரியில் இருந்து போலியாக மதுபானம் தயாரித்து கடத்தப்படுகிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த 10 தினங்களுக்கு முன்பு இவ்வாறு கடத்தப்பட்ட போலி டாஸ்மாக் மதுபானம் புதுச்சேரியில் இருந்து தயாரிக்கப்பட்டது தமிழக கலால் துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டது எனவும், இது சம்பந்தமான வழக்கு யார் யார் மீது பதிவு செய்துள்ளனர் என்பது தெரியவில்லை எனவும், தற்போது தமிழகம் முழுவதும் டாஸ்மாக்கில் நடத்தப்படும் ஊழல் முறைகேடுகள் குறித்து அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகின்றது. கடந்த 10 தினங்களுக்கு முன்பு புதுச்சேரியில் இருந்து போலியாக தயாரிக்கப்பட்டு தமிழக டாஸ்மாக் கடைக்கு அனுப்பப்பட்ட வழக்கு சம்பந்தமாக அமலாக்கத்துறை உரிய விசாரணை நடத்த வேண்டும் எனவும், இதில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியினரும் கூட்டு சதியில் ஈடுபட்டுள்ளதாக பரபரப்பு குற்றச்சாட்டு வைத்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூரில் பங்கேற்ற முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களை பாராட்டும் வகையில் திருப்பட்டினத்தில் தேசிய கொடியை ஏந்தி பேரணியில் ஈடுபட்டனர். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை நம் நாட்டு முப்படைகளும் தாக்கி அழித்தன. இதற்காக முப்படை வீரர்களுக்கும் நாடு முழுவதிலும் உள்ள மக்கள் பாராட்டும் நன்றியும் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் ஆபரேஷன் சிந்தூரில் வெற்றிகரமாக நடத்திய முப்படை வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நிரவி திருப்பட்டினம் தொகுதி பாஜக சார்பில் விடுக்கப்பட்ட அழைப்பை ஏற்று பொதுமக்கள், வியாபாரிகள், முன்னாள் ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினர் கலந்து கொண்ட தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. முன்னதாக முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போலகம் பகுதியில் இருந்து துவங்கிய பேரணியில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர்கள் GNS Rajasekaran, VMC Ganapathi தலைமையில் 500க்கும் மேற்பட்ட நிரவி திருப்பட்டினம் தொகுதி மக்கள் கலந்து கொண்டு முப்படை வீரர்கள் மற்றும் பிரதமர், உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆகியோரை பாராட்டி கோஷங்களை எழுப்பியவாறு சென்றனர். திருப்பட்டினத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற பேரணி திருப்பட்டினம் காந்தி பூங்காவில் மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பேரணி முடிவடைந்தது. இப்பேரணியில் காரைக்கால் மாவட்ட தலைவர் முருகதாஸ், மாவட்ட இளைஞரணி செயலாளர் பொழிலன், தொகுதி தலைவர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் இரவு சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையின் காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. புதுச்சேரியில் கடந்த 2 தினங்களாக அவ்வப்போது மழை பெய்து வந்த நிலையில் நேற்று காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இந்நிலையில் இரவு சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக புதுச்சேரியின் நகர பகுதிகளான உப்பளம், ராஜ்பவன், முத்தியால்பேட், காமராஜர் நகர், உருளையன்பேட்டை மற்றும் கிராமப்புறங்களான மண்ணாடிப்பட்டு, ஏம்பலம், நெட்டப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் மழை பெய்தது. மேலும் இந்த மழையின் காரணமாக பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. புதுச்சேரியில் உள்ள ஏழை மாரியம்மன் கோயிலில் நடைபெற்ற தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அருகே பெரம்பை கிராமத்தில் உள்ள ஏழை மாரியம்மன் கோயிலின் ஆண்டு விழா கடந்த 19ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து நாள்தோறும் சுவாமி வீதி உலா நடைபெற்று வந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வாக 3ஆம் ஆண்டு தேர் திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக புதிய பட்டாடை உடுத்தி பல்வேறு வண்ண ஆபரணங்கள் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் தேரில் வைக்கப்பட்டு தேரோட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தேர் திருவிழாவினை உற்சாகமாக வரவேற்கும் விதமாக தாரை தப்பட்டை அடித்து வான வேடிக்கை முழங்க, மானாட்டம், ஒயிலாட்டம், பிரம்மாண்டம் இசை முழங்க பொதுமக்கள் ஆடி பாடி உற்சாகமாக மகிழ்ந்தனர். மேலும் தேர் திருவிழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு சமூக சேவகர்கள், ஊர் இளைஞர்கள் பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள் வழங்கினர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட 500க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு பெரம்பை இளைஞர்கள் சார்பாக அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. 10ஆம் வகுப்பு மற்றும் +1 தேர்வில் தேர்ச்சி அடையாத மாணவர்கள் உடனடி தேர்விற்கு 22ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து கல்வித்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 10வது மற்றும் +1 பொதுத் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாத மற்றும் வருகை புரியாதவர்கள் வரும் ஜூலை மாதம் நடைபெறும் உடனடி தேர்விற்கு இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். தேர்வர்கள் அவரவர் படித்த பள்ளிகளில் வரும் 22ஆம் தேதி முதல் ஜூன் 4ஆம் தேதி வரை காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை விண்ணப்பிக்கலாம். தனி தேர்வர்கள் இதே நாட்களில் +1 மாணவர்கள் முத்தரையர்பாளையம் முத்தரையர் மேல்நிலைப் பள்ளியிலும், மாணவிகள் செல்லப்பெருமாள்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியிலும் விண்ணப்பிக்க வேண்டும். 10ஆம் வகுப்பு மாணவர்கள் ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளியிலும், மாணவிகள் புதுச்சேரி இமாக்குலேட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் விண்ணப்பிக்கலாம். தேர்வு கட்டணம் மற்றும் ஆன்லைன் பதிவு கட்டணத்தினை சேவை மையத்தில் பணமாக செலுத்த வேண்டும். தனி தேர்வர்கள் ஆன்லைனில் விண்ணப்பங்களை www.dge.tn.govn. என்ற இணையதளத்தில் விண்ணப்பதாரர்கள் அறிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வரும் கல்வியாண்டில் பள்ளி மற்றும் கல்லூரி சேரும் மாணவர்கள் குடியிருப்பு, வருமானம் மற்றும் ஜாதி சான்றிதழ் பெறுவதற்காக புதுச்சேரியில் உள்ள அனைத்து தாலுகா அலுவலகங்களும் சனிக்கிழமைகளில் இயங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்தியில், வருகின்ற 2025-26 கல்வியாண்டிற்கான பள்ளி மற்றும் கல்லூரி சேர்க்கை பருவத்தை முன்னிட்டு குடியிருப்பு, வருமானம் மற்றும் ஜாதி சான்றிதழ்களுக்கு விண்ணப்பங்கள் பெருமளவில் பெறப்பட்டு வருகின்றன. இதனால் மாணவர்களும் அவர்களது பெற்றோர்களும் தாலுகா அலுவலகங்களில் சான்றிதழ்கள் பெறும்போது பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இந்த நிலையில் மாணவர்களின் விண்ணப்பங்கள் சரியான நேரத்தில் பரிசீலிக்கப்பட்டு தேவையான சான்றிதழ்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்ய புதுச்சேரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து தாலுகா அலுவலகங்களும் மாணவர்களுக்காக மட்டும் மே 24, 31 மற்றும் ஜூன் 7 ஆகிய சனிக்கிழமைகளில் செயல்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநில சுகாதார இயக்கம், தேசிய புகையிலை கட்டுப்பாட்டு திட்டம் மற்றும் தேசிய வாய் சுகாதார திட்டம் இணைந்து புதுச்சேரி காலாப்பட்டில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் புகையிலை பழக்கம் மீட்பு மையம் திறக்கப்பட்டது. ஆண்டுதோறும் புகையிலை பொருட்களை பயன்படுத்துவோர் மற்றும் புகைப்பிடிக்கும் பழக்கத்திற்கு ஆளாகி பல்வேறு நோய்களால் பாதிக்கப்படுவோர் எண்ணிக்கை பெருகி வருகிறது. உலகில் புகையிலை பயன்பாட்டினால் 12இல் ஒருவர் பலியாகின்றனர். இந்தியாவில் 40% புற்றுநோயால் இறப்பவர்கள் புகையிலை பயன்படுத்துபவர்கள்தான். இதனால் 60 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் உலகம் முழுவதும் உயிரிழந்து வருகின்றனர். இதனையொட்டி புகையிலை பயன்பாட்டை குறைப்பதற்கும் மக்கள் அந்த பழக்கத்தை கைவிடுவதற்கும் புதிய புகையிலை பழக்க மீட்பு மையம் திறக்கப்பட்டது. இந்த மையத்தை பொது சுகாதார துணை இயக்குநர் டாக்டர் ஷமி முனிசா பேகம் தோத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியின் வரவேற்பு உரையை மாநில நோடல் அதிகாரி டாக்டர் கவிப்பிரியா வழங்கினார். தொடக்க உரையை மாநில புகையிலை கட்டுப்பாட்டு அதிகாரி டாக்டர் வெங்கடேஷ் மற்றும் டாக்டர் பிரதீப் குமார் மருத்துவ அதிகாரி ஆகியோர் வழங்கினர். சிறப்புரையை பொது சுகாதார துணை இயக்குநர் டாக்டர் ஷமி முனிஷா பேகம் வழங்கினார். நன்றி உரையை மாநில ஆலோசகர் டாக்டர் சூரியகுமார் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை காலாபெட் மல் மருத்துவமனை டாக்டர் ரித்து செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் சுகாதார ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இம்மையத்தில் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரை புகையிலை பயன்படுத்துபவர்களுக்கு ஆலோசனைகள் மற்றும் மருந்துகள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படும். மேலும் இச்சிகிச்சை அளிப்பதற்கு மையத்தில் சிறப்பு பயிற்சி பெற்ற பல் மருத்துவர் மேற்கூறிய நாட்களில் மையத்தில் உள்ளார். புகையிலை பயன்படுத்துபவர்களுக்கு சிகிச்சை அளிக்க நிக்கோடின் சேர்ந்த மருந்துகள் போதுமான அளவில் இருப்பது வைக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி வில்லியனூர் கொம்யூன் தன்னார்வல் அமைப்புகளின் கூட்டமைப்பு மற்றும் வில்லியனூர் பூக்கடை ரமேஷ் மக்கள் சேவை இயக்கத்தின் சார்பில் பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தன்னார்வலர் அமைப்புகளின் கூட்டமைப்பு மற்றும் வில்லியனூர் பூக்கடை ரமேஷ் மக்கள் இயக்கம் சார்பில் இணைந்து நடத்திய முப்பெரும் விழா வில்லியனூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் கொம்யூன் அளவில் 2024 மற்றும் 25ஆம் ஆண்டில் கல்வி ஆண்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருந்து 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்று முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களை பாராட்டி பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தெற்கு மற்றும் மேற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார், சிறப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் முருகையன், பூக்கடை ரமேஷ், மக்கள் சேவை இயக்கத்தின் நிறுவன தலைவர் ரமேஷ், புதுச்சேரி கல்வித்துறை இயக்குநரும் இணை இயக்குநர் ராமச்சந்திரன், முதன்மை கல்வி அலுவலர் குலசேகரன், பள்ளி கல்வித்துறை வட்டம் 4 பள்ளி துணை ஆய்வாளர் திருவரசன், வட்டம் 5 பள்ளி துணை ஆய்வாளர் புவியரசன் மற்றும் பல்வேறு இயக்கத்தின் தலைவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்தி பாராட்டுகளை தெரிவித்தனர். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் தலைவர் ஆறுமுகம் வரவேற்று சிறப்புரையாற்றினார். இதில் வில்லியனூர் விவேகானந்தா பள்ளி, கண்ணகி பள்ளி, கணுவாய்பேட்டை அரசு உயர்நிலைப் பள்ளி, இமாக்குலேட் அரசு உதவி பெறும் பெண்கள் பள்ளி, கண்ணியமிகு காயிதே மில்லத் அரசு மேல்நிலைப் பள்ளி, அரும்பார்த்தபுரம் கல்யாண சுந்தரர் அரசு உயர்நிலைப் பள்ளி, கூடப்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளி, பிள்ளையார்குப்பம் அரசு உயர்நிலைப் பள்ளி, தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு பள்ளி, சேதராப்பட்டு, உருவையாறு, மங்களம் ஆகிய பகுதிகளைச் சார்ந்த பள்ளிகள் மற்றும் 100% தேர்ச்சி வழங்கிய சர்தார் வல்லபாய் படேல் அரசு மேல்நிலைப் பள்ளி, கோடப்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளி, பிள்ளையார்குப்பம் அரசு உயர்நிலைப் பள்ளி ஆகிய பள்ளிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டி ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. அரசு உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவதில் MBC, BC, SC பிரிவினருக்கு அநீதி இழைக்கப்படுவதாக இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலர் சலீம் குற்றச்சாட்டு. இதுகுறித்து முதலமைச்சருக்கு அவர் அனுப்பியுள்ள மனுவில், புதுச்சேரி அரசு பணியாளர்கள் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பில் நேரடி போட்டித் தேர்வுகள் மூலம் 256 உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வெளியிட்டுள்ள இடஒதுக்கீடு குறித்த அறிவிப்பாணையில் MBC, BC, SC பிரிவினருக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. EWS வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு நடைமுறை வந்த பின்னர் 31.1.2019 அன்றுதான் மாதிரி ரோஸ்டர் வெளியிடப்பட்டது. 31.1.2019க்கு பின் ஏற்பட்ட காலி பணியிடங்களுக்கு மட்டுமே EWS இடஒதுக்கீடு வழங்க முடியும். எனவே 31.1.2019 அன்று காலியாக இருந்த 418 பணியிடங்களில் 20% நேரடி தேர்வுக்கு 83 இடங்கள் மட்டுமே வருகிறது. இதில் 10% என்றால் 8 இடங்கள் மட்டுமே EWS பிரிவினருக்கு வழங்க முடியும். ஆனால் 17 இடங்கள் கூடுதலாக மொத்தம் 25 இடங்கள் ஒதுக்கீடு செய்துள்ளனர். எனவே உரிய நடவடிக்கை எடுத்து உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான இடஒதுக்கீடு ஆணையில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். வில்லியனூர் அருகே தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் பார்ச்சாகை வார்த்தல் மற்றும் செடல் திருவிழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வில்லியனூர் அருகே உள்ள தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் பார்சாகை வளர்த்தல் மற்றும் செடல் திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக காலையில் ஸ்ரீ ஏழை மாரியம்மனுக்கு சந்தன அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சியினை ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து ஆலயத்தில் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் மாலையில் கடல் திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் ஏழை மாரியம்மன் சுவாமியின் வீதி உலா நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் வீடுதோறும் சுவாமிக்கு படையலிடப்பட்டு தீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டது. மேலும் இரவு பண்ருட்டி குமாரபுரம் பகுதியைச் சார்ந்த விக்னேஷ் நாடக ஆசிரியர்களின் தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெரம்பை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மத்திய அரசின் இந்து திணிப்பு மற்றும் மும்மொழி கொள்கையை கண்டித்து காரைக்காலில் திராவிடர் கழக இளைஞர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மத்திய அரசின் இந்தி திணிப்பு மற்றும் மும்மொழி கொள்கையை கண்டித்தும் புதுச்சேரி மாநிலத்தில் அவசர கதியில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள CBSE கல்வி முறையை கைவிட வலியுறுத்தியும் புதிய கல்விக் கொள்கையால் 95 விழுக்காடு மாணவர்கள் தோல்வி அடைந்துள்ளதற்கு புதுச்சேரி அரசு பொறுப்பேற்க வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்ட திராவிடர் கழக இளைஞரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் கடற்கரை சாலையில் மாவட்ட இளைஞரணி செயலாளர் லூயிஸ் பியர் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநில தலைவர் சிவ வீரமணி, மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட செயலாளர் பன்னீர்செல்வம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலி மதுபானங்கள் தயாரிப்பு புதுச்சேரியிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்த அதிமுக வலியுறுத்தல். ராஜீவ்காந்தி நினைவு தினம் சிலைக்கு முதல்வர், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.